கல்வியில் அரசியல் பண்ணணும்னு நாங்கள் நினைக்கலீங்க. கல்வியில் ஆரம்பத்திலிருந்தே அரசியல் பண்ணுறது திமுக தான். ஏனென்றால் தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது ஒரு நாடு முழுவதுமான ஒரு கல்விக் கொள்கையாக உருவாக்கப்பட்டு லட்சக்கணக்கான நபர்களிடம் கருத்து கேட்கப்பட்டு அதற்கு பின்பாக கொண்டு வரப்பட்ட ஒன்று. தமிழக அரசு இதில் முரண்பாடான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. முதல்ல இதுக்கு வந்து ஒத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் இல்லைங்கிறாங்க. இது சம்பந்தமாக ஏற்கனவே மத்திய அமைச்சரும் பதிலளிச்சிருக்கார். இது தொடர்பாக பாராளுமன்றத்திற்குள்ளேயும் அவர்கள் கேள்வி கேட்டதற்கு பதிலளிச்சிருக்கோம். அதனால் எமர்ஜென்சி என்பது மத்திய அரசின் மீது குறை கோருவது அல்ல. உங்களுடைய மாநிலத்தில் எப்படி நீங்கள் ஆட்சியை நடத்துகிறீர்கள், உங்களுடைய ஆட்சியினுடைய தோல்விகளுக்கு உடனே மத்திய அரசு மேல பழி போடுறதுங்கிறது திமுகவோட வாடிக்கை. சொல்லுங்க.
நேஷனல் லெவல்ல நேஷனல் லெவல்ல
ஆ இருங்க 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 அவரு ரெண்டு
நேஷனல் லெவல்ல இங்க தமிழ்நாட்டுடைய எஜுகேஷன் வந்து பெட்டர் தென் அதர் ஸ்டேட் அப்படின்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க.
ம்
அப்படி இருக்கும்போது எக்ஸிஸ்டிங்காக ஒரு சிஸ்டம் இருக்குது, இதை இதுக்கு மாற்றா அதை விட பெட்டர்மெண்ட்டாக தான் வரணும். ஆனால் அப்படி இல்லாத ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாடு அரசு சொல்றாங்க.
இல்லாத சிஸ்டத்தை நாங்கள் எங்கேயுமே கொண்டு வரலீங்க.
இல்ல, நீங்க இருக்க எக்ஸிஸ்டிங்கா இருக்கக்கூடிய சிஸ்டத்தை விட பெட்டர்மெண்ட்டாக ஒன்று கொடுக்கலாம். ஆனா நீங்க எங்களுக்கு கொடுக்கறது வந்து நாங்க எங்க- நாங்க ஏற்கனவே மேம்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் நீங்க அதை விட நீங்க கம்மியான ஒன்று கொண்டு வந்து இது ஏற்றுக்குன்னு சொல்றது எந்த அளவுக்கு சரியானதா?
இல்லை, அது அது வந்து டம்மியா இல்லை இது வந்து சும்மாவா, இதுவெல்லாம் விஷயம். இங்கே ரொம்ப சாதாரணமாக ஒரே ஒரு கேள்வி தான் எல்லாத்து முன்னால் நான் வைக்க விரும்புகிறேன். இங்கே இருக்கக்கூடிய எத்தனை நபர்கள் மூன்று மொழி என் குழந்தை படிக்க வேண்டாம், அரசாங்க பள்ளியில் கொடுக்குற ரெண்டு மொழி போதும்னு நினைக்கிறாங்க? இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கு? எப்படியாவது சிபிஎஸ்சி பள்ளியில் போடணும், இல்லை மெட்ரிகுலேஷனில் போடணும். ஒரு சாதாரணமான குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்று கல்வி கட்டணம் என்பது மிகப்பெரிய சுமையாக மாறிக்கொண்டிருக்கிறது. எதனால? நம்ம குழந்தை ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சாதான் நல்ல படிப்பு படிக்குங்கிற சூழல் தமிழகத்தில் வந்து கொண்டிருக்கிறது. வந்தாச்சு, அது வந்து கொண்டிருக்கல. ஏற்கனவே ஏற்கனவே அரசாங்க பள்ளிகள் எல்லாம் மூடப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். அரசாங்க பள்ளிகள்ல இன்னைக்கும் கட்டடம் இல்லை. மரத்தடியில் படிக்கிறத நீங்க தான் மீடியாக்காரங்க போட்டோ எடுத்து கொடுக்குறீங்க. குழந்தைங்களுக்கு சரியான கழிப்பிடம் கிடையாது. ஆசிரியர்கள் பற்றாக்குறை, ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க. இன்றைக்கு கோயம்புத்தூர்ல கார்பரேஷன் ஸ்கூல்ல மிகப்பெரிய நெருக்கடி நிலையை சந்திச்சிட்டு இருக்கு. ஆசிரியர்கள் பற்றாக்குறை கடந்த மூன்று நான்கு வருடங்களாக. இத்தனை விஷயம் கல்வித்துறையில மாற்றம் கொண்டு வர வேண்டி இருக்கு. ஆனால் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஏழை குழந்தைங்க ரெண்டு ரெண்டு மொழி தான் கத்துக்கணும். ஆனா பிரைவேட்ல படிக்கிற குழந்தைங்க மட்டும் மூன்று மொழி கத்துக்கலாம் அப்படிங்கிறது அநீதியாக நாங்கள் பார்க்கிறோம். பணம் இருப்பவர்களும் இல்லாத குழந்தைகளும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வியை கற்றுக்கொள்வதற்கு அரசு வாய்ப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். அதற்காக தான் நாங்க பேசுறோம்.
மும்மொழி மும்மொழி இம்ப்ளிமெண்ட் பண்ணி மும்மொழி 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 இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டேட்ல.
உங்களோட கேள்வி முடிஞ்சதுங்க. அடுத்தது நீங்க சொல்லுங்க.
பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல.